இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai கோவை லோக்சபா தொகுதியில் போட்டியிடுகிறார். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட தரமாட்டேன் என திட்டவட்டமாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாரதிய ஜனதாவினர் திராவிட கட்சிகள் மீது குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். திராவிட கட்சிகள் ஓட்டுக்கு பணம் என்ற நடைமுறையை மக்களிடம் புகுத்திவிட்டனர். இதனால் கிராம மக்கள் எங்களிடம் திராவிட கட்சிகள் கொடுப்பதை கொடுக்கட்டும், மாநில தலைவரே நிற்பதால் நீங்கள் எவ்வளவு கொடுப்பீர்கள் என கேட்கின்றனர். பணம் கொடுப்பதை பொறுத்து உங்களுக்கே ஓட்டு போடுகிறோம் என சொல்கின்றனர். அவர்களுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. பணம் கொடுப்பதை அரசியல் கட்சிகளின் கடமையாக அவர்கள் கருதுகின்றனர் என கூறினர். ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் என்கிற Annamalai யின் சபதம் ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராக அமைந்துள்ளது. இருந்தாலும் திராவிட கட்சிகளின் பணப்பட்டுவாடாவுக்கு மத்தியில் எடுபடுமா என்ற கேள்வியும் உள்ளது. குக்கிராமங்கள் வரை பரவியுள்ள ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் குறித்து பாரதிய ஜனதாவினர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.